அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். டிஆர்பி போர்டில் நம்ம யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்று மதியம் லா காலேஜுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லா காலேஜுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அதே மாதிரி டிஆர்பி வரலாற்றிலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக ஒரு டின்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் கொடுக்காம ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அளவில் இப்போ தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எதனால் வந்து அவங்க டின்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் 2025க்கு கொடுக்காம இந்த லா காலேஜுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க? இதை பற்றி நம்ம விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த லா காலேஜில் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் பணி வந்து நீங்கள் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்று மதியத்துக்கு மேலே வந்து டிஆர்பி போர்டில் லா காலேஜுக்கு உண்டான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் முறையான ப்ராசஸ் வந்து என்ன, 2025க்கு நீங்கள் என்னென்ன எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறீங்க, எந்தெந்த எக்ஸாம் எந்தெந்த மந்தில் வரப்போகுது, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆனுவல் பிளான் கொடுத்த பின்னாடி தானே எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வரணும். சப்போஸ் 2024 வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் வந்து அந்தளவுக்கு பெருசாக வைக்கல. ஸோ அங்கே விடுபட்ட போன எக்ஸாம் எல்லாமே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 2025ல் நீங்கள் ஆர்டர் 1 by 1 தான் நீங்கள் வச்சுருக்கணும். ஓகேங்களா? இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டுக்கு டைரெக்டாக கால் பண்ணி கேட்கும் போது அவங்க சொன்ன விஷயங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியக்குரிய விஷயமா இருந்துச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2024ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட டின்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கவர்மெண்ட் லா காலேஜுக்கு உண்டான வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேள்வி வந்து நம்ம கேட்டோம். ஓகே மேம், நீங்கள் 2024ல் கொடுக்கப்பட்ட டின்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் கவர்மெண்ட் லா காலேஜுக்கு உண்டான வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எக்ஸாமுக்கு ஏன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா 2024ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செகண்டரி கிரேட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய கீ ஆன்சர் இது வரைக்குமே வரல. அதை பற்றி நம்ம வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு உண்டான College TRB exam. So இந்த எக்ஸாம் வைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன பண்ணணும், TN set exam வந்து கண்டக்ட் பண்ணி ஆகணும். இதுவும் வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் சொன்ன ஒரு விஷயம்தான். அப்போ TN set exam பொறுத்த வரைக்கும் தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். ப்ளஸ் வந்து ப்ரெஸ் நியூஸ்லேயும் வந்து கொடுத்துருந்தாங்க பத்திரிக்கை செய்தியில். அப்போ 2 லட்சம் பேர் அப்ளை பண்ண காசு என்ன ஆச்சு? ஏன்னா ஒரு 6 to 7 மாதமாக இந்த TN set exam வைக்கிறதுக்கு இவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னு நமக்கு ஒரு கேள்விக்குறி வருது. ஓகேங்களா? ஸோ TN set exam வச்சா மட்டும் தான் காலேஜ் TRB வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு உண்டான எக்ஸாம் வைக்க முடியும். அப்போ 2024ஆம் ஆண்டு அடுத்த என்ன எக்ஸாமாக இருந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ரெண்டாவதாக இருக்கக்கூடிய எக்ஸாம் தானே உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கணும். 2025ல் TN set exam வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் காலேஜ் TRB நீங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த எக்ஸாம் முடித்த பின்னாடி நமக்கு என்ன வந்திருக்கணும், ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 1 பேப்பர் 2. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB exam வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2024க்கு உண்டான டின்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் கொடுக்கப்பட்ட லிஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும் போது அவங்க இதுதான் சொன்னாங்க. 2024ஆம் ஆண்டு டின்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சி இருந்துச்சு, அதனால் வந்து நாங்கள் இப்போ கொடுத்துருக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து முறையான செயலுங்கிறது கிடையாது. ஒரு ப்ராசஸ் அப்படின்னா 2025க்கு உண்டான ஒரு ஆனுவல் பிளானர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும். அந்த ஆனுவல் பிளானரில் எந்த மந்த்து என்ன எக்ஸாம் வரப்போகுது, ஃபஸ்ட்டு TN set exam இருக்குது, காலேஜ் TRB இருக்குது, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 இருக்குது. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB exam வந்து இருக்குது, SCERT exam வந்து இவ்வளோ எக்ஸாம் வந்து இருக்குது. இந்த எக்ஸாம் எல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு கடைசியாக இருக்கக்கூடிய இந்த எக்ஸாம் கொடுக்கக்கூடிய காரணம் என்ன, அது நீங்களே புரிஞ்சுக்கிங்க. இப்போ 2024ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருப்பாங்க கேட்டிங்கன்னா 56 வேக்கன்சி மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்த நோட்டிஃபிகேஷனில் டோட்டல் வேக்கன்சி வந்து எவ்வளோன்னு தெரியுங்களா? 132 வேக்கன்சி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் வேக்கன்சி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கரண்ட் வேக்கன்சி 95, பிளாக்லாக் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா 35, இன்க்ளூடிங் ஷார்ட்ஃபால் வேக்கன்சி 2 அப்படின்னு சொல்லி மொத்தமாக 132 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இன்னமும் இது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒருவேளை சென்னை உயர்நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தனால தான் இது கொடுத்தாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முழுசாக ஒரு தெளிவான விளக்கம் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. அப்படி சொன்னோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அகெயின்ஸ்டாக பேசுகிற மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? அவசர அவசரமாக இந்த எக்ஸாம் வைக்கக்கூடிய பாசிபிலிட்டி என்ன? இதுக்கு முன்னாடி 2024 இருந்த TRBயில் அந்த டின்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் படி பார்த்தீங்கன்னா 1 by 1 தான் நீங்கள் வந்திருக்கணுமே தவிர கடைசியாக இருந்த எக்ஸாமை தூக்கி ஃபஸ்ட்டாக வைக்கக்கூடிய ஃபஸ்ட்டாக வைக்கக்கூடிய காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. அதேமாரி ப்ராசஸ்ங்கிறது ஒரு ஆனுவல் பிளானர் கொடுத்த பின்னாடி தான் நமக்கு வந்து அடுத்தடுத்த எக்ஸாமும் நம்ம கொண்டு போயிருக்கணும். ஆனுவல் பிளானர் கொடுக்காமே 2025ஆம் ஆண்டு TRB போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எக்ஸாமாக லா காலேஜுக்கு உண்டான எக்ஸாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாரை போய் கேட்குறது அப்படிங்கிறது சுத்தமாகவும் தெரியல. கடைசி வரைக்கும் ஏமாற்றத்துடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க வந்து இருப்பாங்க. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு எப்போ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், அவங்களே சொல்லியிருப்பாங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 24/1/2025 ஓகேங்களா. இன்று என்னிலேருந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும்னு கேட்டிங்கன்னா 31/1/2025லேருந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/3/2025 வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ எக்ஸாமுங்கிறது நமக்கு 11/5/2025. அப்போ 5ஆம் மாதம் வரைக்குமே இந்த எக்ஸாம் மட்டும் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்களா? இதுக்கப்புறம் தான் வந்து இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படிங்கிறது வந்து 1000 டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி தான். ஏன்னா TRB board எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எந்த எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்களோ அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு எக்ஸாமுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இதுதான் வந்து வழக்கமான இருக்கக்கூடிய ப்ராசஸ்ஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 மந்த்துக்கு உண்டான ஜனவரி 2025 ஜனவரி டு மே மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் TRB போர்டில் கிடையாது. எக்ஸப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லா காலேஜ் எக்ஸாமை தவிர. ஸோ ஒன்ஸ் இந்த எக்ஸாம் முடித்த பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸாம் என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசனை பண்ணி அடுத்ததுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயரில் மேக்ஸிமம் பாசிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் வந்து இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக யாருக்கும் தெரியல. ஸோ இனிமேல்னாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது மிக மிக முக்கியமானது. 5 மாதங்கிறது ரொம்ப லென்த் ப்ராசஸ் தான் ஓகேங்களா. ஸோ ஒன்ஸ் நீங்கள் முன்னாடியே இது சொல்லியிருந்தாங்கன்னா இது படிக்கிறீங்க படிச்சிருப்பாங்க. ப்ளஸ் வந்து அடுத்தடுத்த எக்ஸாம் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் PGTRB exam படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டும் படிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வருஷம்னாச்சும் PGTRB exam வந்துடும், வேலையெல்லாம் விட்டுட்டு படிச்சுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சார்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ வந்து பேச வேண்டியதாக இருக்குது ஓகேங்களா. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.